ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ஒரு இரண்டு மூன்று நாட்களாக jio sim பயன்படுத்தக்கூடியவங்களுக்கு வயிற்றுல புளியை கரைக்கிற மாதிரி ஒரு நியூஸ் ஒன்று வந்துக்கிட்டு இருக்குது. அது என்ன நியூஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா, கடந்த இரண்டரை மாதமாக நம்ம jio சிம்மை பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அந்த jio சிம்மை பயன்படுத்தின எல்லோருக்குமே வந்து நம்ம பண்ணக்கூடிய கால்ஸ், நம்ம யூஸ் பண்ண இன்டர்நெட், இது எல்லாத்துக்குமே சேர்த்து அவங்க நம்ம வீட்டுக்கு வந்து ஃப்ரீயாக டோர் டெலிவரி பண்ணுறாங்க. ஒரு பில்லு ஒன்று டோர் டெலிவரி அவங்க பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் ஒன்று வந்துக்கிட்டு இருக்குது. அதாவது நம்ம யூஸ் பண்ணக்கூடிய எல்லாத்துக்குமே வந்து அவங்க கணக்கு வச்சு அதுக்குண்டான பில்லை வந்து நம்மளுடைய வீட்டுக்கு அவங்க அனுப்புகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்குது. இது உண்மையா இல்லை பொய்யான்னு சொல்லி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க அது பக்கத்தில் பெல் சிம்பிள் இருக்கும், அந்த பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. டெக் நியூஸ் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பயன் தரக்கூடிய அனைத்து நியூஸ்களுமே உடனுக்குடன் உங்களுக்கு காத்திருக்கிறது. வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு பில்லு ஒன்று வந்துகிட்டு இருக்குது. அந்த பில்லு என்ன அப்படின்னா, எனக்கு இந்த பில் வந்திருக்கு, jio sim நான் யூஸ் பண்ணக்கு இவ்வளோ ரூபா அமௌண்ட்டு போட்டு இவங்க கொடுத்துருக்காங்க, அதை இத்தனை தேதிக்குள்ளே கட்டணும், அப்படி கெட்ட தவறினா அதுக்கு அபதாரம் உண்டுன்னு சொல்லி ஒரு ஃபேக்கான ஒரு நியூஸ் வந்து பரவிக்கிட்டு இருக்குது. நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு போலியாக தயாரிக்கப்பட்ட ஒரு பில். எப்படி இந்த பில்லை அவங்க தயாரிச்சிருக்காங்கன்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளே இந்த பில்லை வந்து தயாரிக்கலாம். அது போஸ்ட்பெய்டாக இருந்தாலும் சரி, ப்ரீபெய்டாக இருந்தாலும் சரி, நம்முடைய மை ஜியோ ஆப்பில் போயிட்டு நம்முடைய ஸ்டேட்மெண்ட்டை நம்மளே வந்து போய் நம்முடைய ஸ்டேட்மெண்ட்டை நம்மளே வந்து பிடிஎஃப்ன்ற ஃபைல் ஃபார்மேட்டில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இது ஒரு எலக்ட்ரானிக் பில். இப்போ நீங்கள் நினச்சாலும் நீங்கள் எவ்வளோ யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபைல் ஃபார்மேட்டில் போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் போய் டவுன்லோட் பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லாமே ஜீரோ ஜீரோ, நீங்கள் யூஸ் பண்ண நெட் பேலன்ஸ், நீங்கள் அழைத்த கால்கள் எல்லாமே ஜீரோ ஜீரோன்னு இருக்கும். இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இதை வந்து டவுன்லோட் பண்ணி ஃபோட்டோஷாப் மூலியமாக வந்து இதை வந்து எடிட் பண்ணி இவங்க வந்து ஆன்லைனில் விட்டுருக்காங்க. ஸோ jio sim யூஸ் பண்ணக்கூடியவர்கள் டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரைக்கும் எந்த விதமான கவலையும் இல்லாமல் பிரச்சனையும் இல்லாமல் யூஸ் பண்ணுங்கள். அதுக்கு அப்புறம் என்ன நடக்கும் என்பதை நம்ம அப்போ நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை வந்து முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு முக்கியமில்லாத ஒரு விஷயம் மற்றவங்களுக்கு முக்கியமாக இருக்கலாம். ஸோ இன்னொரு பயனுள்ள ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.